வணக்கம். Fashion with Kirthi YouTube channel, Fashion with Kirthi Insta channel, Fashion with Kirthi Facebook, இதெல்லாமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தினம் தினம் காட்டன் மேளா கொண்டாட்டம் பயங்கரமான ஒரு மூமெண்ட்டில் போயிட்டே இருக்குது. ஸோ விமன் ஆண்டர்பிரனரும் விமன் எம்பவர்மெண்ட்டும் உருவாகிற இடம் தான் ஃபேஷன் வித் கீர்த்தி. மேம், இதை யூடியூப்பு இன்ஸ்டாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, நீங்களும் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் கனெக்ட் ஆகிக்கலான்றது நிறைய பேருக்கு தெரியும். கொடுத்துட்டே தான் இருக்கேன். ஒவ்வொரு ஊரும் போகிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஊருக்கு தினம் தினம் நாங்கள் எந்திரிக்கிறது 3 மணி 4 மணி எந்திரிச்சு ஒவ்வொரு ஊருக்கும் கிளம்பிடுவோம். இன்றைக்கி நான் எந்த ஊர் போகிறேன் அப்படின்றத நீங்கள் நான் போனதுக்கப்புறம் வணக்கம் சொல்லி அந்த ஊர் பேர் சொல்லிடுவேன். ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே தெரியும். தினம் தினம் காட்டன் எக்ஸ்போவில் வந்து நிறைய புது ரகங்கள் எங்கள் பிள்ளைங்க பார்த்து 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 கொடுக்குறாங்க. நேற்று கூட கோயில் போயிருந்தேன். காளிப்பட்டி கோயில் போயிருக்கும்போது ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்க அவங்க குழந்தைங்களோட. அந்த குழந்தைங்களாம் எந்திரிச்சு வந்து பேசிட்டு, மேம் என்ன மேம் போட்டு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கூட ஆகலை, ஃபுல் சோல்டு சொல்லிடுறாங்க, எது கேட்டாலுமே சோல்டு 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 சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் உண்மை. நம்ம பிள்ளைங்க வேறு லெவல் சோல்டு போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. அடுத்தது ப்ரீ புக்கிங் போட்டு கொடுத்துட்டு தான் இருக்கோம். மறந்துடாதீங்க, காட்டன் எக்ஸ்போ நம்ம ஃபேஷன் வித் கீர்த்தியில் ஆன்லைனில் டெய்லி நடக்குது. இன்றைக்கி கூட ஒரு புதுசு இருக்கும் உங்களுக்கு காத்துட்ருக்கு. விமன் எம்பவர்மெண்ட் விமன்ஸ் டேக்காக நான் கொடுத்த கான்செப்டை நான் எங்கள் வெண்டார் வேறு லெவலில் சக்ஸஸ் பண்ண அத்தனை வெண்டாருக்கும் சல்யூட். எதுக்காகனா இது யூனிஃபார்ம் சாரீஸ் இன்றைக்கி வேர்ல்டு ஃபுல்லாக கட்டுறாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ஃபேஷன் வித் கீர்த்திலேருந்து வாங்கி. Thank you so much and love you. Keep support and keep on சப்போர்ட்டில் இருங்க. ஸோ தலைவணங்கி இந்த இடத்துல நாங்கள் நன்றி சொல்கிறோம். இது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் கொடுத்த எங்களுக்கு ஆதரவு. நிறைய பேர் கான்டாக்ட் நம்பர் கொடுங்க மேம், கான்டாக்ட் நம்பர் கொடுங்கன்றீங்க. ஆல்ரெடி நிறைய கான்டாக்ட்ஸ் உள்ள செக் பண்ணி தான் மேம் உள்ளே விடுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் உள்ளே விட மாட்டாங்க. இது ஒரு டீமாகவே ரெடி பண்ணியிருக்கோம். விமன் எம்பவர்மெண்ட் உருவாகணும் அப்படின்றதுக்காக தான் நான் ஒவ்வொரு நாளுமே ஓடிக்கிட்டே இருக்கோம், ஓடிக்கிட்டே இருக்கோம், ஓடிக்கிட்டே இருக்கோன்ற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கோம். அந்த விமன் எம்பவர்மெண்ட் இன்றைக்கி பயங்கரமாக ஸ்ட்ராங்காக உருவாயிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஊர்லேயுமே. வீட்டில் இருக்கக்கூடிய பெண், எனக்கு கான்செப்டே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வெளியில் வரணும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வெளியில் வந்து நிறைய சாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான் எனக்கு. அதுவும் சாதாரணமாக இல்லைங்க. இங்கேருந்து அவங்க அப்ராட் ஷிப்மெண்ட் அனுப்புனா தான் அவங்களுக்கு இன்னும் நிறைய அவங்கள அவங்களே என்கரேஜ் பண்ணிக்கிறாங்க, அவங்கள அவங்களே என்கேஜ் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ நிறைய இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இப்போ பயங்கர பவர்ஃபுல் பவர் பேக்காக இருக்கீங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம். இந்த எங்களுக்கு தெரியாத ஒரு விஷயங்கள்லாம் இன்ஸ்டாவில் நாங்கள் பார்க்கும் பொழுதுமே, எவ்வளோ தான் நான் சர்வீஸில் இருந்து நாங்கள் இன்றைக்கி ஒரு 27 வருஷம் 28 வருஷத்தை தாண்டி போயிட்டு இருந்தாலும், ஆனால் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் சொல்லிக் கொடுக்கறத வச்சு நிறைய கற்றுக்குறோம் நாங்களுமே. சோஷியல் மீடியா அப்படின்றது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். அந்த பிளாட்ஃபார்ம் வந்து நல்ல பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கும் நிறைய நாலேஜ் கற்றுக்கலாம் அது மூலிமா. இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, நான் இந்த ஊரில் இது நடக்குது அந்த ஊரில்னா நாங்கள் போகிற வழியிலே கற்றுக்குறோம். நாங்கள் காரில் போயிட்டே இருந்து என்னோடய ட்ராவலிங்கே ஒரு நாளைக்கு ஒரு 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 மினிமம் ஒரு 10 மணி நேரமாவது என்னோடய ட்ராவலிங் இருக்கும். அதுக்கு அடுத்தது வர 14 மணி நேரம் தான் என்னோடய தூக்கமும் லைவுமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் சோஷியல் மீடியாவில் நிறைய நல்ல விஷயங்கள் கற்றுக்கிட்டு தான் இருக்கோம். நல்லதை எடுத்துக்குவோம், பிடிக்கலை அது ஏதாவது நமக்கு பிடிக்காத ஒரு விஷயமா தள்ளி விடுவோம். இதை நல்ல பிளாட்ஃபார்மாக யூஸ் பண்ணும் பொழுது பயங்கரமான ஒரு லாபம் வரும் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து சுய தொழில் செஞ்சு இன்றைக்கி தன் காலில் நின்று உயர்ந்து இன்றைக்கி தன் குடும்பத்தோட வாழ்வாதாரத்தையும் உயர்த்தி எத்தனையோ பெண்கள் சாதிக்கிறாங்க. உங்களுக்கே தெரியாததில்லை, பயங்கரமான ஒரு இது போயிட்டுருக்கு. ஆனால் யார் இதெல்லாம் நமக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா இதே சோஷியல் மீடியாவில் பார்க்கக்கூடிய அனைத்து நல்வுள்ளங்களும் தான். ஸோ இதுக்காக நாங்கள் தலைவணங்கி நன்றி சொல்கிறோம். நிறைய துறைகளில் இருக்கக்கூடியவர்களும் இதில் இருக்காங்க, நிறைய பேர் பார்த்துட்ருக்காங்க. கேர்ஃபுல்லாக இருங்க இருங்க, யாரும் தேவையில்லாத மேம் எதுக்கு நம்ம வரோம், இந்த இடத்துல நான் எதுக்கு நிற்கிறேன், ஏன்னா என்னுடைய வாழ்வாதாரமும் என்னை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்வாதாரமும் நல்ல சேஃபான ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கொடுக்கணும். தப்புனா தப்பு தான், எங்கள் வெண்டார்கிட்ட சொல்லிடுவேன், நீ தப்பு செஞ்சால் தப்பு தான், கரெக்டாக ஃபோன் அட்டன் பண்ணுங்கள். சோல்டுன்னா சோல்டுன்னு போடுங்க, நம்மளை நம்பி தானே அவங்க மெசேஜ் போடுறாங்க, ஏன் சோல்டுன்னு போட மாட்டேங்கிறீங்க? இல்லைன்றதுனால அதை ரிப்ளை பண்ணாமல் இருக்காதீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் உங்களுக்கு ஃபீட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன், சொல்லிகிட்டே தான் இருக்கேன். உங்களுக்கே தெரியாததில்லை, நான் லைவ்ல நிற்கும் பொழுதே இதை சொல்லிகிட்டே தான் இருப்பேன். இதில் இன்னும் என்ன விஷயங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த காட்டன் மேளாவை பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக ஆரம்பிச்சாச்சு, முடியவும் போகுது. எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் மே தான் காட்டன் மேளான்னு சொல்லுவோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு பெண்ணுமே ஒரு 200 பீஸ், 300 பீஸ், 1000 பீஸ்ன்னு போயிட்டுருக்கு காட்டன் மேளா. காம்போஸ் கொடுக்குறாங்க, 499 499, ரெண்டு எடுத்தால் அந்த காம்போ வந்துடுது. இதுக்கு மேலே என்ன மேம் வேணும் லைஃப்பில்? வேறு லெவல் எங்கள் பிள்ளைங்க சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டாந்து இறக்குறாங்க. பிராண்டட் வெரைட்டிஸ் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அது தறியிலேருந்து டைரெக்டாக கொண்டு வந்து வீவர்ஸ் எல்லாம் விற்கிறாங்க, நெசவாளர்கள். இந்த மாதிரி அதே மாதிரி பாரம்பரிய உணவை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய விவசாயிக்கு தலைவணங்கி நன்றி சொல்கிறோம். எப்போவுமே இருக்கக்கூடிய விவசாயின்ற போதே அவங்களுக்கு நன்றி சொல்கிறோம். ஏன்னா பாரம்பரியத்தில் அவங்க விவசாயம் பண்ண ஒரு விஷயத்தை மறக்காமல் அதை திரும்பியும் கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்த்து இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அவேர்னஸ். இப்போ நீங்கள் சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணால் நீங்கள் என்ன மேம் கற்றுக்குறீங்கன்னு கேட்டால் அதில் அந்த பாரம்பரிய உணவில் இருக்கக்கூடிய அவேர்னஸை கற்றுக்குறேன். நிறைய டாக்டர்ஸ் பேசுகிறாங்க, நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்மளே ஒரு கை வலிக்குது கால் வலிக்குதுன்னா அதுக்குள்ளேயே ஃபிசியோ நிறைய சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஃபிசியோ டாக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி டாக்டர்ஸ் நிறைய பேரும் நிறைய துறைகளில் இருக்கக்கூடியவங்களும் இன்றைக்கி அவேர்னஸாக எப்படி இருக்கணும், இன்றைக்கி என்னென்ன பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, பெண்கள் ஏன் தனியாக இருக்கும் பொழுது ஏன் பெண்கள் வந்து இத்தனை பிரச்சனைகளும் ஃபேஸ் பண்ணும்போது அவங்க எதை எப்படி பேலன்ஸ் பண்ணி அவங்க வெளியில் வரணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறது தான் சோஷியல் மீடியாவில் கற்றுக்கலாம். ஆனால் அதை நல்ல விதமாக பயன்படுத்திட்டு யாருக்கும் கஷ்டம் இல்லாமல் முடிந்த முடியலும் நம்மளும் அதில் முன்னேறி போயிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசைகளும் கூட. ஸோ இந்த இடத்துல இருந்து நன்றி சொல்கிறேன் அனைவருக்கும். காட்டன் மேளாக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுப்பீங்க நாங்கள் எதிர்பார்க்கலாம். காட்டன் மேளா மட்டும் கிடையாதுங்க, டிசைனர் ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, ஒரு டிசைனர் சாரீ போட்டால் கூட இன்றைக்கி டாப்பு டக்கரில் இருக்குது டிசைனர் சாரீஸ்லாம்.
அதே மாதிரி காட்டன் மேலால் வந்து சாரீ மட்டும் கிடையாதுங்க, சுடிதாரு, சுடிதார் மெட்டீரியல், இந்த மாதிரி டாப்ஸ் ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஊர்லேருந்து. நீங்கள் என்னை பார்த்துருப்பீங்க, நான் ரொம்ப ஆடம்பரமான ஒரு பயங்கரமான ஒரு மேக்கப்லாம் எனக்கு டைம் கிடையாது. நாங்கள் வந்து ஒரு நார்மலாக இந்த ஃபோனில் எடுத்த ஃபோட்டோவை போடனா மக்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்க, அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அந்த காஸ்டியூமில் தான் நான் இருப்பேன். அந்த காஸ்டியூமில் தான் நான் வந்து நிற்கணுன்றது என்னோடய ஆசைகள். நீங்கள் எப்படி அந்த மேக்கப் பண்ணியிருப்பீங்களோ அந்த டைப்பில் நான் நிற்பேன். எக்ஸ்ட்ரா நான் இந்த ஐலைனர் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா போடுவேன், அதை வந்து மற்றபடி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸு எதுவுமே என்கிட்ட இருக்காது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்து பார்த்து மேம் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் கூட ஆன்லைன் மார்க்கெட்டிங் ரொம்ப சேஃபாக நிறைய பெண்கள் பண்ணிகிட்ருக்காங்க, நிறைய பெண்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே சல்யூட் ஃபேஷன் வித் கீர்த்தி சால்பா. ஏன்னா இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது மேம். எவ்வளவோ அன்வான்டட்ஸ் வரும், எவ்வளவோ கேலிகள், கிண்டல்கள், அவமானங்கள், அதே மாதிரி பேசுறது, விமர்சனங்கள், இதெல்லாம் தாண்டி தான் ஒரு பெண் அங்கே நிற்கிறா. அதில் நிறைய இன்னைக்கு தான் வளரும் பொழுது அவங்கள சுற்றி நிறையா வளர்றது மறைமுகமாக இருக்கும். எப்படின்னா ஒரு கொரியராக இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கட்டும், ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி டீம் டீமாக தான் ஒர்க் பண்ண முடியும். நான் மட்டும் இங்கே நின்று பேசிட்டா எல்லாம் அவங்க வீடு தேடி வந்துடாது. என் வெண்டாஸ் ஒர்க் பண்ணணும், விடிய விடிய அவங்க மெசேஜ் பண்ணணும், அடுத்தது அவங்க கிட்டே இருக்கக்கூடிய ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து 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 தான் நாங்கள் உள்ளே போகிறோம். இது சாதாரணமாலாம் உள்ளே வந்துட முடியாது இல்லையா? ஸோ இந்த இடத்துல இருந்து நான் திரும்பி once again thank you so much and love you all. தலைவணங்கி நன்றி சொல்கிறேன். இன்னும் நிறையா எங்கள் டிசைனர்ஸ்க்கு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் சேலஞ்ச் கொடுக்க போகிறேன். காட்டன் மேலாம் சொல்கிறீங்களே, காட்டன் ப்ளவுசஸ்லாம் நிறையா வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக எப்படி எப்படிலாம் காட்டன் ப்ளவுசஸ் நீங்கள் எப்படி எப்படிலாம் எடுக்கலாம், என்ன மாதிரி ஸ்டிச் பண்ணலாம், எப்படி மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணலாம், இதெல்லாமே ஒரு கான்செப்டை நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இந்த தடவை இன்னும் நீங்கள் ட்ரெண்டியாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பெஷலாக கொடுக்கலாம். ட்ரெடிஷ்னல் என்றைக்குமே மறக்க முடியாது. அதை தான் ட்ரெண்டு. ஏதாவது பழசை தான் நம்ம புதுப்பிக்கிறோம், பழசை தான் நம்ம புதுப்பிக்கிறோம். பழசுன்றது அந்த டிசைன் பஃப் கையோ, ஃபுல் ஸ்லீவோ, 3/4 ஸ்லீவோ, டிசைனர்ஸ்லாம் எப்படி சொல்கிறதுனே தெரியல, வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு டிசைனர்ஸ் எல்லாம். So love you, love you, love you all. இன்னும் நிறைய நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் மக்களுக்கு, எங்கள் பிள்ளைங்களுக்கு. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால இன்றைக்கி எங்கேயோ உயர்ந்து இந்த வருடம் ஃபேஷன் வித் கீர்த்தியில் விமன்ஸ் டேக்கு எங்களோட வெண்டார் தாறுமாறு சேல் கொடுத்துருக்கீங்க. தலை வணங்கி நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னும் நிறையா பண்ண போகிறோம். காட்டன் மேலாவே இன்னும் பயங்கரமாக எக்ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தரமும் நியாயமான விலையும். இது எங்ககிட்ட நீங்கள் எப்போவும் பார்க்கலாம். டைரக்ட் மேனுஃபேக்சரிங்காக இருந்தாலும் அதிலுமே ஒரு நியாயம் இருக்கும். யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் எங்கே வேணால் கடையில் வாங்கிக்கோங்க. நான் எப்போவுமே அதை சொல்லவே மாட்டேன். முடியாதவர்கள் எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான். நீங்கள் கடையில் வாங்குறது நானும் ஹாப்பியாக தான், சந்தோஷமாக தான் நினைப்பேன். ஏன்னா எங்கள் பிள்ளைங்களும் ஃபுல்லாக கடை தான் வச்சுருக்காங்க. எங்கள் ஆளுங்க எல்லாருமே கடை. எனக்கு வந்து என் பிள்ளைங்க என்கிட்ட வரும்போது கடை ஓப்பன் பண்ணிடணும், அது மட்டும்தான். Happy women's day and love you all. This is advance happy women's day. நாளைய விடியல் நம்மளோட, ஏன் மேம் வருஷத்தில் ஒரு தடவை தானே வருது, தினம் தினம் நமக்குன்னு ஒரு நாள் ஒரு செலிப்ரேஷன், இதுக்கு தானே ஓடுறோம் எல்லாம். அந்த ஒரு கெட் டுகெதர், அந்த ஹாப்பினஸ், அதுக்காக தான். Okay, so happy women's day, love you all. உங்கள் சப்போர்ட்டுக்கு தலை வணங்குகிறேன். நன்றி.